நல்ல வீடியோ போடுறோம்.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணு. ஐ ஐ அயலுக்கும் பவுனு வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு என்னதான் செஞ்சோம்? எவ்வளோ சப்ஸ்கிரைப் தருவோம்.
நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுருக்கோம். அந்த சப்ஸ்கிரைபையும் ஃபாலோ லைக் எல்லாம் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு போயிருங்க.
ஆக்ஷன்.
எல்லாம் உங்க வீட்டுக்கே வந்து மிதிப்ப சொல்லிட்டேன்.
ரெடி.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். நாங்கள் என்னதான் உங்களுக்கு பாவம் பண்ணோம்? மற்ற வீடியோ சமையல் வீடியோக்கு, டான்ஸ் வீடியோக்கு எல்லா வீடியோ வீடியோ போடுறீங்களே. நாங்கள் குள்ள மட்டி வாக்கில் குளிச்சுட்டு இருக்கோம், அதுக்கு வீடியோ போட மாட்டாங்க. நாங்கள் என்ன பாவம் பண்ண தப்பு பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். நாங்கள் சரி பண்ணி அப்புறம் நாங்கள் நல்ல வீடியோ போடுறோம்.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணு. ஐ ஐ அயலுக்கும் பவுனு வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு என்னதான் செஞ்சோம்? எவ்வளோ சப்ஸ்கிரைப் தருவோம்.
நீங்கள் சொல்லுங்க, எத்தனை டே போல போடலாம்.
நீங்கள் எவ்வளோ வேணாலும் வீடியோ கேட்க கேட்க தருவோம். கமெண்ட்ல போடு எந்த வீடியோன்னு நாங்கள் அதே மாதிரி ட்ரை பண்றோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன், சீக்கிரமாக பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பில் கை தட்டி விட்டே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அதே வந்துடும்.
நடக்குது இப்போ வாங்க.
காலைல விழுந்து கஞ்சர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க புள்ள குளிக்கலாம்.
ரிப்பீட் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய் பாய்.
இல்லையே
கார்த்திகை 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 கார்த்திகை.
இப்ப இந்த லூசை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணலாம்? இந்த லூசு அரை லூசு உனக்கு லூசு இருக்கும்.
ஏய் திரும்படி. எங்கள் வீட்டில் எல்லாம் கார்த்திகை கார்த்திகை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
ஆனா காப்பாத்து, அரை லூசு காப்பாத்து. நீங்க இந்த அரை லூசை கொண்டு வந்துடாதீங்க. இங்க பாருங்க, அரை லூச அரை லூசு கம்பெனி.
ஒரு வீடியோனால யாரும் அழுக எடுக்கிறேன்.
இந்த மாதிரி காமெடி வீடியோ.
வீடியோ அது இந்த மாதிரி காமெடி அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு உங்கள் நம்ம சேனல் வந்துட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. பாய்.